Welcome to kanishka kitchen. இன்றைக்கி வாங்க நம்ம பால் சர்பத் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். நான் இப்போ 1 லிட்ரு பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து பால் சர்பத்துக்கான வந்து நம்ம குணங்குடிதாசன் சர்பத்து வாங்கியிருக்கேன், பைனாப்பிள் ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன். இது எப்படி பால் சர்பத்து போடுவோம்னு பார்ப்போம். சப்ஜா விதை ஊற வச்சு வச்சாச்சு, பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி கலக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த 1 லிட்டருக்கு வந்து இந்த கரண்டியால் 2 கரண்டி அந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் சர்பத்தை ஊற்றிக்குவோம். இப்போ இதில் ஒரு கரண்டி ஊற்றியாச்சு, இன்னொரு கரண்டி ஊற்றிக்குவோம். இப்போ இன்னொரு கரண்டி இதில் ஊற்றிக்குவோம். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன், அதுவே இவ்வளோ நல்லா ஊறி நிறையா வந்துட்டு. இப்போ இந்த சப்ஜா விதையும் இதில் போட்டுக்குவோம். இந்த ஊறின பாதாம் பிசினும் இதில் போட்டுக்குவோம். நல்லா கலந்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது தான். வாங்க, ஒரு அருமையான பால் சர்பத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். இந்த வெயிலுக்கு இந்த பாதாம் பிசின், சப்ஜா இது எல்லாம் போட்டு கொடுத்தா உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வீட்லேயே நீங்கள் நல்ல ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்து செஞ்சு கொடுத்துடலாம். இந்த எடுத்துங்க, இது அப்பாட்ட கொடுத்துருங்க. அப்படியே அந்த கையால் இது அப்படியே அப்பாட்ட கொடுத்துருங்க.